ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திருவாலன் திருப்பதிகளுள் முதல் திருப்பதியான திருவரங்கம் பெரிய கோவில் தொடர்புடைய முக்கியத்துவம் வாய்ந்த 108 இடங்கள்.
கைமான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
இடம் 100. பஞ்சுகொண்டான் வாசல், கிணறு. ராஜமகேந்திரன் திருச்சுற்றின் வடக்கு மேடையில் உள்ள வாசலான பஞ்சுகொண்டான் வாசல் என்னும் தொண்டைமான் கொரடு. கூரத்தாழ்வான் தமது ஆச்சாரியரான இராமானுசருக்கு முன்னம் பரமபதம் எழுந்தருள திருவரங்கேசனிடம் வரம் பெற்றுவிட, அதனை அறிந்த இராமானுசர் தமது அந்தரங்கரான கூரத்தாழ்வானின் பிரிவை தாங்க இயலாது என திருவரங்கேசனிடம் விண்ணப்பிக்க எழுந்தருளி, அதனால் திருவரங்கேசனின் வரம் பொய்த்துவிடுமே என்று மனம் மாறி திரும்பிய இடம் ஆகும் இது. பிரணவாக்கார விமானத்தின் வடக்கில் சேவை தரும் ஸ்ரீ அனந்தன். ராஜமகேந்திரன் திருச்சுற்றின் வடகிழக்கு பகுதியில் அமைந்த கிணறு. ஸ்ரீ சேனை முதலியார் எனும் விஸ்வக்சேனருக்கு சமர்ப்பித்த திருமாலை நிர்மால்ய தோஷமென்று முன்னர் இந்த கிணற்றில் சேர்க்கப்பட்டு வந்தது. ஸ்ரீ ஆளவந்தார் காலத்திற்கு பின்னர் சேனை முதலியார் ஆச்சாரியஸ்தானத்தில் இருப்பதால் அம்மாலைக்கு தோஷமில்லை என்று கிணற்றில் சேர்ப்பது தவிர்க்கப்பட்டது. இந்த கிணற்றை சுற்றி நம்மாழ்வார், திருமங்கையாழ்வார், உடையவர் ஆகியோரின் திருமேனிகளோடு திருவாழி திருச்சங்கங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த கிணற்று நீரே கோடை உற்சவத்தின் போது கருவறையை சுற்றியும் சிறு அகழி போல் உள்ள திரு உண்ணாழி சுற்று என்றும் திரு வெண்ணாழி சுற்று என்றும் அழைக்கப்படும் முதல் திருச்சுற்றான தர்மவர்மா திருச்சுற்றில் நிறுத்தி வைக்கப்பட்டு கருவறை குளிரூட்டப்படுகிறது. பிரணவாகார விமானத்தில் கருவறையின் மையப்பகுதிக்கு மேலே சேவை தரும் வேதங்களான 4 கலசங்கள். இவை எம்பெருமானின் ஸ்ரீ வாசுதேவன், ஸ்ரீ சங்கர்ஷணன், ஸ்ரீ பிரத்யும்னன், ஸ்ரீ அனிருத்தன் ஆகிய 4 ரூபங்களை குறிக்கும் என்பர்.
இவற்றை தரிசிப்பதற்காக சேனை முதலியார் சந்நிதிக்கு வடமேற்கே தரையில் தங்கத் தகட்டால் ஓரிடத்தில் அடையாளமிடப்பட்டிருக்கும். அதனை பற்றிய செய்தி ஒன்று உள்ளது. ஸ்ரீ கூரத்தாழ்வான் ஒரு சமயம் திருமடத்தின் முற்றத்தின் முன்னர் சாணம் தெளித்து கொண்டிருந்த போது திடீரென்று சதிசேகரன் என்ற பெயர் கொண்ட திருமாலடியார் குறுக்கிட்டுவிட அவரது வஸ்திரத்தில் சிறிது சாண நீர் பட்டுவிட்டது. அதற்காக மன்னிப்பு கோரி ஸ்ரீ கூரத்தாழ்வான் அவரது திருவடிகளில் விழுந்து சேவித்தும் எவ்வளவோ வேண்டிக் கொண்டும் அவர் மன்னிக்காமல் கோபித்து கொண்டு போய்விட்டார். அந்த திருமாலடியார் சதிசேகரன் மரணமடைந்த போது அவரது ஆத்மா மோட்சம் செல்லவில்லை. ஆழ்வானிடம் பட்ட அபசாரத்திற்காக யமபடர்கள் அவரது ஆத்மாவை அழைத்துச் செல்ல வந்தனர். அப்போது அவரது ஆத்மா இறந்து கிடந்த ஒரு புறாவின் உடலில் புகுந்தது. அந்த புறாவின் உருவிலே அவர் தமக்கு நற்கதி கிட்ட ஸ்ரீ கூரத்தாழ்வான் திருவடிகளே கதி என்று உணர்ந்து ஆழ்வான் பிரணவாக்கார விமானத்தை வலம் வரும்போதெல்லாம் பிரணவாக்கார விமான பகுதியில் 6 மாத காலம் சுற்றி சுற்றி கூவிக்கொண்டே பறந்து ஆழ்வானை வணங்கி மன்னிப்பு கோரி ஆழ்வானுக்கு செய்த அபசாரத்திற்கு பிராயச்சித்தம் செய்து கொண்டு பின்னர் நற்கதி பெற்றது வரலாறு. அந்த புறாவினை காண்பதற்காக அடையாளமிடப்பட்ட இடம் இது என்றும் கூறுவர். இந்த செய்தியை ஸ்ரீ உடையவர் சந்நிதி பிராகாரத்தில் உள்ள ஸ்ரீ உடையவர் வரலாற்றினை விளக்கும் படங்களில் ஒன்றில் காணலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. Yenthai Ramanujamuni Kaingarya Sabha-வில் ஆழ்வார்களின் 4000 திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு 9500843698 என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீயபரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹ दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसूनाम संवत्सरे दक्षिणायने शुक्लपक्षे शरदृतौ वृश्चिकमासे सप्तम्याम् अस्यां शुभतिथौ गुरुवासरयुक्तायां धनिष्ठानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.